ஊடகவியலாளர் சமுதிதவின் பாதுகாப்பை அதிரடியாக நீக்கிய அனுர அரசு. வீட்டினுள் நுழைந்து விஷ ஊசி போட்ட நபர் பரிதாபமாக உயிரிழந்த பெண். யாழ்ப்பாண நகரில் நகைக்கடை ஒன்றில் பாரிய கொள்ளை. வவுனியா விபத்தில் யாழ் இளைஞன் உயிரிழப்பு. பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு எதிரான மனு தாக்கல். கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அமைதியின்மை. பூநகரி கௌதாரி முனையில் மணல் அகழ்வதற்கான அனுமதி ரத்து. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுற்றுலா பயணிகளின் வருகை இரண்டு மில்லியனை மிஞ்சியது. சிங்கள ஊடகவியலாளரான சமுதித சமரவிக்ரமவுக்கு வழங்கப்பட்டிருந்த காவல்துறை பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கோட்டபாயவுக்கு எதிரான மக்கள் கிளர்ச்சியின் போது பொதுமக்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட காரணத்தினால் சமுதித சமரவிக்ரமை அச்சுறுத்தும் வகையில் சமுதித்தவின் வீட்டுக்கு மனித கழிவுகளை கொண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டது. இதனையடுத்து ரணிலின் ஆட்சி காலத்தில் சமுதித்தவுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. அக்காலத்தில் சமுதித்தவுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு போதாது என்றும் அவரை பாதுகாப்பது அரசாங்கத்தின் கடமை என்றும் இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார, இன்றைய அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்டோரும் குரல் கொடுத்திருந்தனர். இந்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் சமுதித்தவிற்கு வழங்கப்பட்டிருந்த காவல்துறை பாதுகாப்பு நேற்றைய தினம் நீக்கிக் கொள்ளப்பட்டுள்ளது. இது ஊடக சுதந்திரத்தின் மீதான அச்சுறுத்தலின் ஆரம்பம் என்றும் சமுதித சமரவிக்ரம குறிப்பிட்டுள்ளார். எழுபது வயது பெண்ணொருவர் விஷ ஊசி போட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் திக்வெல்ல காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காணி தகராறு தொடர்பான நீதிமன்ற வழக்கின் பின்னணியில் இந்த மரணம் சந்தேகத்திற்குரியது என உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். டிக்வெல்ல தெற்கு பகுதியில் உள்ள வீடொன்றில் வசிக்கும் எழுபது வயதுடைய திருமணமாகாத பெண்ணொருவர் விஷ ஊசியை உட்செலுத்தப்பட்டதாக கூறி மாத்தறை பதிகம வைத்தியசாலையில் டிசம்பர் இருபதாம் திகதி பிற்பகல் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் மாத்தறை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட அவர் அங்கு நான்கு நாட்களாக தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். வீட்டுக்குள் வந்த இனம் தெரியாத நபரொருவர் விஷ ஊசி போட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக அவரது உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் திக்வெல்ல காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது குறித்த வீட்டிற்கு அருகில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் ஆராயப்பட்டன. அதன்படி சம்பந்தப்பட்ட பெண்ணை சந்திப்பதற்காக ஒருவர் வீட்டிற்குள் நுழைவதை காட்டுகிறது. சில நிமிடங்களுக்கு பிறகு அடையாளம் தெரியாத நபரும் சம்பந்தப்பட்ட பெண்ணும் பீதியுடன் வீட்டை விட்டு வெளியே வருவதை கவனிக்கிறார்கள். சிசிடிவி காட்சிகளில் பெண்ணின் கழுத்தை பிடித்து சாலையை கடந்து அருகில் உள்ள உறவினர் வீட்டிற்கு ஓடுவதும் விஷ ஊசி போட்டவர் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்வதும் தெரிகிறது. சம்பவம் தொடர்பில் நாம் வினாவிய போது பெண்ணுக்கு விஷ ஊசி போட்டதாக கூறப்படும் நபர் கைது செய்யப்பட்டு இன்று மாத்தறை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதாக திக்வெல்ல காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்த பெண்ணின் இரத்த மாதிரிகள் சட்ட வைத்திய அறிக்கைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மாத்தறை பொது வைத்தியசாலையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நகரில் உள்ள நகைக்கடை ஒன்றில் மேற்கூரை உடைக்கப்பட்டு கடந்த செவ்வாய்க்கிழமை நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. இதன்போது நாற்பது லட்சம் ரூபாய் பணமும் முப்பது பவுன் நகைகளும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பாக கடை உரிமையாளரால் நேற்று யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வவுனியா கோவில்குளம் பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற விபத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞர் மற்றொரு இளைஞருடன் மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். கோவில்குளம் பகுதியில் சென்ற மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் கரையில் இருந்த மின்சார கம்பத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற இளைஞர் பலத்த காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் யாழ் அராலி பகுதியைச் சேர்ந்த சஞ்சயன் என்ற இருபத்தி இரண்டு வயதான இளைஞரை மரணமடைந்துள்ளார். மற்றவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் விபத்து தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கை பிரதமர் கருணி அமரசூரியவிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ருகினு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேன இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மனுவில் அரசியல் தேவை காரணமாகவே அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேன சுட்டிக்காட்டியுள்ளார். துணைவேந்தர் பதவிக்கு தகுதியான அதிகாரியை நியமிப்பதில் நடைமுறை மீறப்பட்டுள்ளதாகவும் இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேன குறிப்பிட்டுள்ளார். இதற்கு கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் கருணி அமரசூரிய, உயர்கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் ஆகியவை பொறுப்பு கூற வேண்டியதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்று காலை ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் சற்று முன்னர் கூட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. கூட்டத்தில் அனுமதியின்றி நுழைந்த நபரொருவருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில் உண்டான வாக்குவாதம் காரணமாக அமைதியின்மை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அமைச்சர் சந்திரசேகரன் தலையீடு செய்து கூட்டத்தை அமைதி நிலைக்கு கொண்டு வந்துள்ளார். கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன், வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் இணை தலைமையில் இன்று காலை ஆரம்பமான குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ் ஸ்ரீதரன், ராமநாதன் அர்ச்சுனா, ரஜீவன் இளங்குமரன், பவானந்த ராஜா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கஜேந்திரன் மற்றும் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். கிளிநொச்சி பூநகரி கௌதாரி முனையில் மணல் அகழ்வதற்கான அனுமதி இல்லாது செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைச்சர் சந்திரசேகரனால் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டமானது மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் தற்போது இடம்பெற்று வருகிறது. கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் இணை தலைமையில் இன்று குறித்த கூட்டம் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ் ஸ்ரீதரன், ராமநாதன் அர்ச்சுனா, ரஜீவன், இளங்குமரன், பவானந்த ராஜா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கஜேந்திரன் மற்றும் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது இராணுவத்தினர் வசமுள்ள காணிகள், மாவட்டத்தில் அதிகரித்துள்ள மதுபான சாலைகள், சட்டவிரோத மணல் அகழ்வு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கைக்கு வருகை தந்த மொத்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இன்று இரண்டு மில்லியனை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தைச் சேர்ந்த தம்பதியினரே அந்த இலக்கை அடைந்ததாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தகவல்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. டிசம்பர் முதல் பாதியில் மாத்திரம் மொத்தம் தொன்னூற்றி ஏழாயிரத்தி நூற்றி பதினைந்து சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அதாவது ஒரு நாளைக்கு சராசரியாக ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர்.